தமிழ் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினார் மதிப்பும் தங்கத்தின் நிலவரத்தையும் பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் இரண்டு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் ஐநூறு ஃபில்ஸ். இன்றைய குவைத்திலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கும் இலங்கைக்கு செல்வதற்கும் விமான டிக்கெட் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த விமான டிக்கெட் தகவலை கொடுத்திருப்பவங்க வந்து டிராவல்ஸ் கிளப். ஓகே, இப்போ விமான டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் குவைத்தில் வரும் அனைத்து தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய குவைத் ஸ்பெஷல் டிக்கெட்டை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவைத்திலிருந்து சென்னைக்கு போகிறதுக்கு வந்து முப்பது தினார் டிக்கெட்டு. அதுவே வந்து ரிட்டன் அப் அண்ட் டவுன் போடுறீங்க அப்படின்னா எழுபத்தைந்து தினார் வரும். இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி பாதையை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு தினார். ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரீங்கன்னா நூற்றி எட்டு தினார் வரும். அதே போல் திருவனந்தபுரத்துக்கு போடுறோம்னா நாற்பத்தி எட்டு தினார் வருது. ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு தினார் வருது. திருச்சிக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு வழி பாதைக்கு வந்து நாற்பத்தி மூணு தினார் வருது. அப் அண்ட் டவுன் போடுறீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு தினார் வருது. இன்றைய நிலவரம். உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா நேரடியாக போய் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகவல் எங்கே இருக்குது, எப்படி போய் புக் பண்ணுற இந்த தகவலை கே வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் நான் தரேன். நீங்கள் நேரடியாக போய் டிக்கெட் புக் பண்ணி சேஃபான பயணத்தை மேற்கொள்ளலாம்.
குவைத்தில் வியாழன் வரை இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை நிபுணர் ஈசா ரம்ஜான் எச்சரித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் நாட்டில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பிருப்பதாகவும், இந்த நாட்களில் லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும், வளிமண்டலத்தில் ஈரப்பதம் அதிகரித்து தூரப்பார்வை குறையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும் என்பிஎஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.